ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, மேட்டுப்பாளையத்துலேருந்து சேலம் ட்ராவல் போன vlog தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒர்க் பண்ணுற டஜு நைன் கம்பெனிலேருந்து எனக்கு ட்ரைனிங்க்கு வந்து சேலம் வந்து கூப்பிட்ருந்தாங்க. அந்த ஒர்க் ஷாப் தான் இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஃபோர் ஓ கிளாக்கே நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். கிளம்பி மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ வந்து அவினாசிக்கு தான் வந்திருக்கோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு அப்படியே விடியறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஆறு ஆறரை மணி அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அவினாசி பஸ் ஏறி நாங்கள் இப்போது சேலம் தான் எல்லாம் போயிட்டுருக்கோம். சேலமுக்கு போயாச்சு. அங்கே போய் அந்த உள்ள ஹோட்டலில் போய் என்ட்ரி ஆகிட்டோம். இப்போ வந்து நம்மளுக்கு எல்லாம் இது பண்ணி டிக்கெட்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. அங்கேருந்து வாங்கிட்டு இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மேலே ஹாலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து அழகழகாக டிசைன் டிசைனாக எதாவது எல்லாம் இருந்துச்சு. அப்படியே அதை ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருந்தோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. எல்லாம் முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோன்னு பார்த்திங்கன்னா ட்ரைனிங் ஹால்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். அங்கே போய் கொஞ்சம் நேரம் மதியானம் ஆயிடுச்சு. மதியானம் வரைக்கும் ட்ரைனிங் தான். அதை முடிச்சுட்டு இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு தான். லஞ்சுக்கு வந்து இப்போ டைம் ஆயிடுச்சு. எல்லாம் க்யூவில் நின்று எல்லாம் அவங்கவுங்களுக்கு தேவையான டிஷ் எல்லாமே நிறையா வெரைட்டிஸ் இருந்துச்சு. எல்லாமே வாங்கிட்டு அங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு டைம் பார்த்திங்கன்னா டூ தேர்ட்டி ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் நம்ம வந்து ஹாலுக்கு தான் போயிருக்கோம். இதான் ட்ரைனிங் ஹாலு. அங்கே போய் எல்லாம் ஜாலியாக எல்லாம் டான்ஸு, பாட்டு, ஃபோட்டோஸ், வீடியோஸ் அந்த மாதிரி எல்லாமே எடுத்துகிட்டு எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா அவார்ட்ஸும் இருந்துச்சு. நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து அவார்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. ட்ரைனிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ அதை முடிச்சுட்டு டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு அங்கேருந்து கிளம்பி வந்தோம். அப்புறம் வந்து நம்ம சேலம்லேருந்து இப்போ அவினாசிக்கு தான் போயிட்டுருக்கோம். டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. அங்கேயும் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு அப்படியே வந்து சாப்பிட்டு எல்லாம் வந்து அப்படியே பேசிகிட்டே வந்துட்டுருந்தோம். அப்புறம் நம்ம அவினாசிலேருந்து மேட்டுப்பாளையம் பஸ் பிடிச்சி நம்ம வந்து வந்துட்டோம். வீட்டுக்கு வரும்போது பார்த்திங் பார்த்திங்கன்னா டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா ட்ரைனிங்கும் சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.